Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து Pudina Chutney எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். புதினா வந்து நான் கட்டு நேற்று வாங்கிட்டு வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். இலையெல்லாம் பிச்சு வச்சு காம்போட வச்சா அது வந்து அழுகுன மாதிரி ஆகிடும். அதனால வந்து எப்போ நீங்கள் புதினா வாங்கினாலும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. இப்போ வாங்க, Pudina Chutney உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொத்தமல்லி கருவேப்பிலை மாதிரி புதினாவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் கொஞ்சோண்டு சேர்க்குற மாதிரியே சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பல்லாரி வெங்காயம் ரெண்டு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதங்கட்டும். அதுக்கப்புறம் இதில் தேங்காய் சேர்க்கணும். இப்போது அதுலேயே வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு சில்லு எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போது தேங்காவும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது தேங்காய் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுலேயே வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போது பச்சை மிளகாய் சேர்த்தும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பச்சை மிளகாய் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுலேயே வந்து ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது அதில் வந்து புளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதில் வந்து இப்போ நம்ம புதினா இலையை சேர்த்துக்கலாம். புதினா இலை வந்து ஒரு ஒரு கட்டு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா இலையை நான் நல்லா கழுவி சேர்த்துருக்கேன். இப்போது அதோடையே வந்து கருவேப்பிலை வந்து ஒரு அரை அரை கைப்பிடி அளவு இல்லை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா வந்து கருவேப்பிலை வந்து மோஸ்ட்லி யாரும் சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியில் அரைச்சாதான் வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க நல்லா. ஸோ வந்து நான் சட்னியில் சேர்த்துக்கிறேன். எதுக்காக வந்து நான் புதினா இலையும் கருவேப்பிலையும் லாஸ்ட்டாக சேர்த்தேன்னா வந்து இலை எப்பயுமே வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கொத்தமல்லி எதை, புதினா இலை, கருவேப்பிலை எது சேர்த்தாலுமே வந்து சீக்கிரம் வதங்கிடும். அதனால வந்து இலை எப்பயுமே லாஸ்ட்டாக சேர்க்கறதுக்கு பார்த்துக்கோங்க. எப்பயுமே எந்த சட்னி வச்சாலுமே, இப்போ கொத்தமல்லி சட்னி வச்சாலுமே வந்து நான் இலையை வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. நான் கொத்தமல்லி சட்னியை ஆல்ரெடி பண்ணி போ வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதுவும் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் கொத்தமல்லி சட்னியும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து புதினா புதினாவும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் எவ்வளோ நேரம் வதக்கிருக்கேன் வதக்கியிருப்பேன்னா வந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் வதக்கியிருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா நைஸாக.
இப்போது நல்லா நைஸாக அரைச்சி அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை தாளிச்சிக்கலாம். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். நான் அதே பாத்திரம் தான் வச்சுருக்கேன். கழுவி எடுத்து வந்து வச்சுருக்கேன். கழுவாமல் வச்சிடலாம். ஆனால் வந்து எண்ணெய் காயறதுக்குள்ளே அது லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் நான் கழுவிட்டு வந்து அதே பாத்திரத்தை வச்சுருக்கேன். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் நீங்கள் ப்ரா எப்பயும் நீங்கள் தாளிப்புக்கு சேர்க்குற மாதிரியே சேர்த்துக்கோங்க. நான் ஆக்சுவலாக நான் எதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்தேன்னா வந்து கடலெண்ணெய் இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் வந்து தேங்காய் சட்னிக்கு ஊற்றினா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கார சட்னி, தக்காளி தக்காளி சட்னி, Pudina Chutney, கொத்தமல்லி சட்னிக்கெலாம் வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருந்து சட்னியை சேர்த்துக்கலாம். அதில் சப்போஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி தா தாளிக்கலை, நான் வந்து இந்த சட்னியை மட்டும் கிண்ணத்துக்கு மாற்றி தாளிச்சு தாளித்து அதில் ஊற்றிக்கிறேன் அப்படின்னாலும் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வதக்கி தான் வந்து சட்னி தாளிக்கிறோம். அதனால் அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Pudina Chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட Pudina Chutney சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நம்ம வந்து கொத்தமல்லி, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலை தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு இல்லை, புதினாலையும் ஒரு சத்து இருக்குது. அதனால இந்த மாதிரி நீங்கள் Pudina Chutney வீட்டில் செஞ்சு கொடுங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.